தமிழ்நாட்டை எல்லா துறைகளில் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுவதற்கு உழைச்சு கொண்டே இருப்போம் இதனால தான் தமிழ்நாடு மட்டும் எப்படி தனித்துவமாக இருக்கலாம் நீங்க நினைச்சு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு தமிழ்நாட்டுக்கு வந்து அதையே சொல்லிட்டு போயிருக்கிறாரு நான் அவருக்கு சவாலா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன் டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றமே என்றைக்குமே அடிபணியாது அப்படி ஒரு தனி குணம் ஒரு தனித்தன்மை கொண்டவங்க நாங்க மற்ற மாநிலங்களில் போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சி ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க பார்முலா எங்க தமிழ்நாட்டில் வேலைக்காக நீங்க ஏமாற வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல் ஆட்சிதான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இங்க இருக்கக்கூடிய சிலதை மிரட்டை கூட்டணி ஜெயிக்க முடியுமா உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க ஒரு நான் கேட்கிறது தமிழர்களை எப்படி எல்லாம் நீங்க கொச்சைப்படுத்தினீங்க அண்மையிலே கூட ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழர்களுடைய நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார ஒன்றிய அமைச்சர் தமிழர்கள் வெடிகுண்டு வைக்கிறவங்க சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார் நீங்க என்ன ஒடிசாவில் பேசினீங்களா பூரி ஜெகநாதர் கோயில் கருவூல சாவியை திருடி தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்கன்னு நீங்களும் பிரதமரும் ஒடிசாவில் போய் பேசினீங்க தமிழ்நாட்டை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் ஒடிசா மாநிலத்துடைய இருக்கிறார் என்பதற்காக ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்டு சூழ்ச்சி அது மாதிரி இங்க செய்ய முடியாது தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத கொத்தடம் துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டை ஆளு நினைக்கிறீங்க நீங்க கொஞ்சம் வரலாற்றை எடுத்து பாருங்க சுயமரியாதையும் வீரம் விவேகம் கூடிய நல்லிணவுக்கு உள்ள மண் எங்கள் தமிழ் மண் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானம் உள்ள மண் இந்த தமிழ் மண் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவலமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்க நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்க இந்த உருட்டல் மிரட்டுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல அமித்ஷா எந்த சாதாரண எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வரை உங்க திட்டம் பலிக்காது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன்